இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? இந்த இறை சொற்றொடர், இந்த நற்செய்தி பகுதியானது எத்தனையோ புனிதருடைய வாழ்விலே அவருடைய வாழ்வை மாற்றி அமைத்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நிதர்சன உண்மையாக இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் புனித பிரான்சிஸ் சவேரியார் ஒரு பேராசிரியராக தன்னுடைய வகுப்பறை பாடங்களை எல்லாம் முடித்துவிட்டு வெளியே வருகிற போது லொயோலா இஞ்ஞாசியார் அவரை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் இந்த நற்செய்தி பகுதிதான். ஒருவன் உலகமே தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பானெனில் அதனால் அவனுக்கு வரும் பயன் என்ன? இந்த இறை வார்த்தை ஒவ்வொரு நாளும் அவர் கேட்க கேட்க அவருடைய உள்ளம் தொடப்படுகிறது. எனவேதான் தன்னுடைய வாழ்வையை அவர் மாற்றிக்கொண்டு மிக சிறப்பாக தன்னை அர்ப்பணித்தார், இந்த இந்திய தேசத்திற்கெல்லாம் வந்தார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் இந்த உலக காரியங்களால் நிறைவடைவதே கிடையாது. அது மிக அழகாக ஒவ்வொரு குழந்தையினுடைய அந்த பிறப்பிலிருந்து நாம் பார்க்கிறோம். ஒரு குழந்தை இந்த உலகிலே வெறுமையாக பிறக்கிறது. அப்படி என்று சொன்னால் அந்த இறைமையிலிருந்து வெறுமையாக தன்னையே மாற்றிக்கொண்டுதான் இந்த உலகத்திலே குழந்தையாக பிறக்கிறது. ஆனால் குழந்தையாக பிறந்ததிலிருந்து இந்த உலக காரியங்களுக்கு அவை நிறைவு தருகிறதா என்று சொன்னால் கிடையாது. எப்படி காலையில் எல்லாரும் நல்ல ஒரு டிஃபன், மனதுக்கு பிடித்த காலை உணவு சாப்பிட்றோம், அதோடு நிறுத்திடுறோமா? அதோடு நிறைவடைகிறோமா? உடனே மதியம் என்ன செய்யுது? பசி எடுக்குது. அப்போ காலையில் சாப்பிட்டது நமக்கு நிறைவு தருவதே கிடையாது. மதிய உணவை நாடி போகிறோம். அதே போல் மிக புத்தம் புதிய அழகான ஒரு ஆடை காலையிலே அணிந்து கொள்கிறோம். ஆனால் மாலையிலே அது கசங்கி வேர்வை நாற்றம், அது அழுக்காக போகுது. அது நமக்கு நிறைவு தருதானா? கிடையாது. அதே போன்று காலையிலே நல்ல நண்பர்களை பார்த்து பழகுகிறோம், பேசுகிறோம், மனசே லேசான மாதிரி ஒரு உணர்வு. ஆனால் இரவு தூங்கும்போது தனிமையிலே ஏதோ ஒரு வெறுமையை நாம் உணர்கிறோம். இப்படி உடல் சார்ந்த, உள்ளம் சார்ந்த அல்லது உலக போக்கிலான எதுவுமே நமக்கு நிறைவை தருவதே கிடையாது. ஆனால் ஆன்மா என்று ஒன்று இருக்கிறது. அந்த ஆன்மா நிறைவடைய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த மேலே உள்ள காரியங்களை எல்லாம் நாம் குறைத்து கொள்ள வேண்டும். ஆனால் நாம் குறைத்து கொள்கிறோமா என்றால் இல்லை, அதுக்கு ஆப்போசிட், நாம் சேர்த்து கொண்டே தான் இருக்கிறோம். குழந்தை பருவத்திலிருந்து வளர வர நம்முடைய உணவு கூடிக்கொண்டே போகிறது. உடை எவ்வளவு ட்ரெஸ் வாங்கி பீரோவில் அடுக்க முடியுமோ அடுக்கிறோம். அதே போல உறவுகள், நண்பர்கள் பெருக்கிக் கொண்டே போகிறோம்.
இதிலெல்லாம் படிப்பும் சார்ந்த காரியங்கள், அறிவு சார்ந்த காரியங்கள். காலையில் ஒன்று படிக்கிறோம், அது புதிய கருத்து போல தோன்றுகிறது. மாலையிலே வேறு கருத்து வந்து விடுகிறது, புதிய எண்ணங்கள் சிந்தனைகள் வருகிறது. என்ன படிப்பை நாம் அடுக்கிக் கொண்டே போனாலும் அதனாலும் நமக்கு நிறைவே கிடையாது. ஆனால் எப்பொழுது நாம் நிறைவடைய முடியும் என்று சொன்னால், நாம் எல்லாரும் இந்த உலகத்திலே இந்த உலகம் சார்ந்த பொருட்களை, உறவுகளை அல்லது உடைமைகளை, நண்பர்களை பெருக்குவதால் நாம் நிறைவடையலாம் என்று நாம் தப்பாக நினைக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல, குறைப்பதில்தான் நாம் நிறைவு காண முடியும். இயற்கையே நமக்கு அதை சொல்லி காட்டுகிறது. வயதான பிற்பாடு உணவு ஒவ்வாமை, எனக்கு அது சாப்பிட்டா ஒத்துக்காது, இது சாப்பிட்டா ஒத்துக்காது, சாப்பிட வேண்டிய அந்த அளவு குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு பெரிய வீட்டில் இருந்த நாம் கடைசியில் எங்கே போய் நிற்கிறோம்? ஒரு 6 அடி கட்டில் தான் நம்ம வாழ்க்கை முடியுது. உடுத்தி இருந்த உடை, பகட்டான உடையெல்லாம் குறைந்து குறைந்து கடைசியில் பெண்ணாக இருந்தால் ஒரு நைட்டி, ஆணாக இருந்தால் ஒரே ஒரு கைலி, அதில் தான் வாழ்க்கை முடியுது. கடைசியிலே உறவுகள், சொந்தங்கள் எல்லாமே நம்மை குறைந்து கொண்டே வருகிறது. கடைசியில் நாம் எப்படி வந்தோமோ அதே போன்று மீண்டும் அந்த இறைமையை நோக்கி போகிறோம். அதுதான் வாழ்க்கையினுடைய நிதர்சனம். எனவே ஒருவன் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் வாழ்வையை இழப்பானெனில் அவனுக்கு கிடைக்கும் பயன் என்ன? நிறைவு என்பது நாம் கூட்டிக் கொண்டு போவது என்பதை தவறாக புரிந்து கொண்டு அதையெல்லாம் முயற்சி எடுக்கிறோம். கடைசியிலே தோல்வியிலே நாம் முடிகிறோம். ஆனால் ஒரு சில மனிதர்கள் மட்டும்தான் நிறைவு என்பது கூட்டுவதில் அல்ல, குறைப்பதில், இழப்பதில் தான் நம்மால் நிறைவு காண முடியும் என்று எத்தனையோ புனிதர்கள் அதை உணர்ந்து கொண்டார்கள், அதை வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதனால் தான் இன்றைக்கும் நினைவு கூறப்படக்கூடிய மனிதர்களாக இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தண்டலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும். ஆண்டவரை பின்பற்ற வேண்டும் என்றால் நாம் எல்லாவற்றையும் இழக்க வேண்டும். அவருடைய சிந்தனையை நமதாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய சிலுவை பாடுகள் என்பதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் அந்த இறைமையை, நிறைவை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் சேர்ப்பதில் அல்ல, இழப்பதில் தான் இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக சிறப்பானதொரு அந்த நிறைவை நோக்கிய பயணத்திலே நாம் வெற்றி காண தொடர்ந்து முயற்சி எடுப்போம். அதற்காக தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.